Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி லஞ்ச் எங்கள் வீட்டில் பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கும் போட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு தேங்காய், பூண்டு, சோம்பு எல்லாம் அரைச்சி ஊற்றி செஞ்சுருக்கிறேன் பட்டாணி குருமா. இது செட்டிநாடுலே ரொம்ப ஃபேமஸான புளிக்குழம்பு. இது வந்து சுண்டைக்காய் புளிக்குழம்பு. சுண்டைக்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு சுள்ளுன்னு புளி கரைச்சி ஊற்றி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு நல்லெண்ணெயில் தாளித்து விட்டு புளிக்குழம்பு. இது ஸ்பெஷலான டே இன்றைக்கி எங்கள் வீட்டில். ஸோ உளுந்த வடை செஞ்சுருந்தோம். அதுக்கப்புறமா இந்த காரக்குழம்புக்கு ஏற்ற மாதிரி வெண்டைக்காய் பொரியல். இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து கடுகு, வரமிளகாய் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு அப்படியே வதக்கி விட்டு செய்கிறது. பசும்பால் தயிர். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி lunch. Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனல் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.